நேரில் அப்படி இயற்கை அழகோட இந்த இடம். இதில் இருந்தால் சுற்றி வந்து ஃபுல்லாக மேலே தான், அதாவது இயற்கை. அதே மாதிரி நடக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மலையில் சைக்கு மேலே தான் இந்த மலை இருக்குது பாருங்க. ஃபுல்லாக மேலே வந்து பெரிய பாறை மாதிரி வழிகளும் காடுகளும் நிறைந்த ஒரு. தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், வவுனியாவில் இருக்கிற மருத நிலம் என்று சொல்லப்படுற ஒரு இடம்தான். அதாவது கல்நாட்டிய குளம் என்று சொல்லப்படுற இடத்துல நிற்கிறேன். இது வவுனியாவில் இருக்குது. வவுனியாவில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கல்நாட்டிய குளம் இருக்குது. நீங்கள் வவுனியாவில் வந்து கல்நாட்டிய குளம் எங்கே இருக்குன்னு கேட்டால் இந்த இடத்த வந்து காட்டுவீனம். ஒரு பெருசாக ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடம். பொதுவாக லவ்வர்ஸ் தான் நீங்கள் வந்து போவினோம். நான் இதால் வந்தேன், அதனால் ஒரு வீடியோவாக உங்களுக்கு எடுத்து போகிறேன். இந்த இடம் எப்படி இருக்குன்ட்டு ஒருக்கா பாருங்க. சில வேளை நீங்கள் டூருக்கு வந்திருப்பீங்க, நீங்கள் அதை பார்க்க வந்தால் இந்த இடத்துக்கு ஒருக்கா வந்துட்டு போகலாம். இப்போ நாங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக வந்து கொண்டிருக்கும். இதான் இந்த கல்நாட்டிய குளத்தினுடைய முகப்பு. இப்போ நான் இந்த முன்பகுதியில் நிற்கிறேன். இயற்கை அழகால் சூழப்பட்ட ஒரு இடம் என்று சொன்னால் இந்த கல்நாட்டிய குளம் தான். பார்க்குறதுக்கே பிரமிக்கத்தக்க ஒரு இடம். அதாவது வந்து மலைகள் சூழ்ந்த ஒரு இடம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கையாகவே அப்படியே மலைகளால் அமைந்த ஒரு இடம். அதை வந்து இப்போ ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றிருக்கணும். முன் முகப்பே வியக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் ஒவ்வொன்று ஒன்றா இதில் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. முன் முகப்பில் வந்து நான் இப்போ உள்ளே போகல. இதான் அந்த நுழைவாயில். அந்த உள்ளே போகிறதுக்கு முதலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறுவனும் சிறுமியும் நீர் குழாயை திறக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது பாருங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்த கல்லில் செய்யப்பட்டிருக்குது. அதில் சிலையும் தத்ரூபமாக இருக்குது. இது வந்து அந்த நீர் வைக்கிறதுக்காண்டி மாபிளில் செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. இப்போ வந்து நாங்கள் உள்ளே போகலாம். அதுக்கு உள்ளே போக முதலே பாருங்கள், ஒரு மலை ஒன்று இருக்குது. அந்த மலை நல்ல உயரமாக இருக்குது. அங்கே இருக்க நாங்கள் போய் பார்க்கலாம் உள்ளுக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இப்பொழுது வந்து இந்த கேட்டு கிட்ட வந்துட்டேன். இவ்விடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு வந்து சிறுவர்கள் விளையாடக்கூடிய மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்குது. பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. அதோட இதில் நிழலாக தரக்கூடிய மாதிரி. இதில் பாருங்க, சிறிய வீடு மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. குட்டி சிறுவர்களுக்கு நல்லா பிடிக்குமென்று நான் நினைக்கிறேன். அதுக்குள்ளே ஒரு தவளை என்ற உருவம் போட்ட ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அதே மாதிரி அங்கால நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இருக்கைகள் கொஞ்சம் இருக்குது. அதில் வந்து அமர்ந்து கொள்கிறதுக்கு பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது இந்த இடங்கள் வந்து. அதாவது இயற்கையோட ஃபுல்லாகவே சுற்றி சொன்னால் வயல்வெளிகளும் காடுகளும் நிறைந்த ஒரு இடம். அவடத்தள்ள இந்த பிளேஸ் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் பாருங்கள், இதில் இருக்கலாம் வந்தால் நீங்கள் மதிய உணவுகள் அருந்துறதுக்கான ஒரு நல்ல ஒரு இடம். அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், இயற்கையாகவே இதில் வந்து பறவைகள் நிற்கக்கூடிய மாதிரி, அந்த பறவை நிற்கிற மாதிரி ஒரு அமைப்பு செய்திருக்கணும். அது வந்து மரம் இது ஒன்று பார்ப்போம் இருக்கா. இது வந்து கல் தான். ஒரு இயற்கை எழில் நிறைந்த ஒரு இடம்னு சொல்லலாம். அதே மாதிரி யானை ஒன்று இருக்குது பாருங்க இதில். இதுக்கு மேலே தான் இந்த மலை இருக்குது பாருங்க ஃபுல்லாக. மேலே வந்து பெரிய பாறை மாதிரி இருக்குது மேலே. கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு 25-30 அடி உயரத்துக்கு வரும். நான் இதுக்கு உள்ளே போய் காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இது வந்து வேலி. இதற்கு அங்கால போனீங்கன்னு சொன்னால் பழனி முருகன் கோயிலுக்கும் போகலாம் இந்த ரோட்டால். அந்த பழனி முருகன் கோயில்ன்றது ஒரு பிரசித்தமான கோயில். அதே மாதிரி அது போகிற வழியில தான் இந்த இடம் இருக்குது. அசோக் மரம் இருக்குது. பின்னேற டைமில் வந்தாலும் இதில் லைட்டுகளும் இருக்குது. கொஞ்சம் இருந்தாலும் என்ன செய்து சொல்லலாம்னு சொன்னால் இங்கே வந்து இளைப்பாறிட்டு போகலாம். சைட்டுகளில் காளான் மாதிரிலாம் செய்திருக்கணும் பாருங்கள். தூரம் நிற்க நான் உண்மையான காளான் நினச்சேன். ஆனால் கிட்ட வந்து பார்க்க தான் இந்த மலையின் அடிவாரத்தில் பறவைகள், அதாவது கொக்கு நிற்கிற மாதிரி தத்ரூபமாக செய்திருக்கணும். அதே மாதிரி இந்த இதுக்குள்ள ஒரு மான் ஒளிஞ்சு நிற்கிற மாதிரி இருக்குது பாருங்க. இதில் பார்க்கவே நல்லா இருக்குது. நம்ம இந்த பாறைக்கு இடையில, இந்த பாறைக்கு இடையே பாருங்க பெரிய பாறை. அந்த பாறையில் இடையில கல்லுகள் இருக்குது. தூரம் வச்சு காட்டினா தான் இது தெரியும். அதே மாதிரி இந்த கம்பிகளும் அடிக்கப்பட்டிருக்குது. இப்போ நான் உள்பக்கம் நின்று ஒரு வெளிப்பக்க அமைப்பை காட்டணும் உங்களுக்கு. இந்த மரத்துக்கு இந்த யானை ஒளிஞ்சு நிற்கிற மாதிரி இருக்குது பாருங்க. இப்போ நான் இங்கே நிற்கிறது ஒரு குளிர்மையான இடம் உண்டு. வந்தால் சிறுவர்களோட வந்தால் இது ஒரு நல்ல பிளேஸ். உங்களோட சிறுவர், அதாவது வந்து உங்களோட சின்ன பிள்ளைகளுக்கு இது ஒரு நல்ல இடம். பெருசாக ஆட்கள் இல்லை. வந்தால் சும்மா சின்ன பிள்ளைகளோட பார்க்குறதுக்கு சந்தோஷப்படணும். இந்த மிருகங்கள், அனிமல்ஸுகளை பார்க்குறது வவுனியா பக்கம் வந்தால் இது பக்கத்துலான் இருக்குது. ஏனே ரோட்டில் இருந்து வாரேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரலாம். மின் விளக்குகள் எல்லாம் நிறையவே இருக்குது பாருங்க. முன்னுக்கு எனக்கு முன் வித்தியாசமாக செய்திருக்கணும். அதோட வந்து பெரிய பெரிய மரங்கள் நிற்கிது. யாழ்ப்பாணத்தில் இப்படி பெரிய மரங்கள் இல்லை பெருசாக. இது எல்லாம் காட்டு பிரதேசம் வந்து சொன்னபடியாக பெரிய பெரிய மரங்கள் நிறைய நிற்கிது. இந்த இறங்குறதுக்காண்டி பாருங்க எப்படி செய்திருக்கிற மாட்டேன் அந்த படி, அந்த படியை பார்த்தீங்கன்னு சொன்னால் தத்ரூபம் மரங்கள் மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து இது மரம் இல்லை, சீமேந்தில் தான் செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தால் செய்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் சீமேந்தால் அந்த இறங்குறதுக்கான அமைப்பு செய்யப்பட்டிருக்குது. இப்போ இதால் நடந்து போய் பார்ப்போம். மேலே பாருங்க கூடாரமாக இருக்குது, நல்லா ஏறி போகிறதுக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைட்டில் வந்து தேக்க மரங்கள் நிற்கிது. அதோட பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது இந்த இடம். இப்போ நாங்கள் தொடர்ந்து உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி.
அதோட இந்த இடது பக்கம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஒரு இருக்கைகள் நிறைய இருக்குது. அந்த இருக்கைகளை வந்து அமர்ந்து கொள்ளலாம். அதே மாதிரி மேலே ஒரு முக்கியமான ஒரு விடயம் ஒன்று போட்டிருக்கு பாருங்க. கலாச்சார சீர்கேடுகளுக்கு தடைன்னு சொல்லி பல சில பிரச்சனைகளை தவிர்க்கிற முகமாக இந்த இது பொறிக்கப்பட்டுள்ளது. இங்கால சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால நிறைய மலைகள்லாம் அப்படியே இருக்குது. அதே மாதிரி பெரிய பெரிய பாறைகள் மாதிரி, அதுக்கு மேலே பாறைகளுக்கு மேலே நிறைய மரங்கள் இருக்குது. அதோட தொடர்ந்து அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக காட்டு பகுதி தான் கொஞ்சம். இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு இயற்கையை நீங்கள் ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுதான் நீங்கள் காணப்படுற ஒரு ஸ்பெஷலான விஷயம். இந்த வாசல் பாதையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அந்த சாடிகள் வைக்கப்பட்டிருக்குது. அந்த சாடியில் தூரண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் குடையப்பட்ட சாடி மாதிரி இருக்குது. வெட்டி அரிஞ்சு அதில் மேலே குடைஞ்ச மாதிரி. ஆனால் கிட்ட வந்து பார்க்க அது வந்து ஒரு கல்லால் செய்யப்பட்ட ஒரு சாடி தான். பார்க்குறதுக்கு அவ்வளோ தத்ரூபமாக செய்யப்பட்டிருக்கு. இப்போ நான் உள்ளே போய் உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். தவளைகள் மற்றது ஆமைகள் வந்து இதில் வந்து தத்ரூபமாக செய்து வச்சிருக்கணும். அதில் பாருங்கள், இந்த இதால் நடந்து போகிறேன். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கம்பி கேடர் கம்பிகள் இருக்குது. அதே மாதிரி நடக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மலையில் சைட்டில் நடக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கராயா நிற்கிறார் பாருங்க, ஒளிஞ்சு. எப்போ தான் என்ன பிடி போகிறாருன்னு தெரியல. உடனே வந்து பார்த்தா கொஞ்சம் பயமாக தான். அது சிங்கம் அதுக்குள்ளே ஒளிச்சு நிற்கிற மாதிரி அதில் செய்திருக்கணும். சைடில் பெரிய பெரிய பாறை இருக்குது பாருங்க. இப்போ மழை காலம்னு சொன்னபடியாக இப்போ மழை பெஞ்சது, அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி நிற்கிது இங்கால. இப்படியே நடந்து வேறு இந்த பாறையை அண்டி இதில் ஒரு பாதை இருக்குது, அதில் நடந்து வரணும். அதில் போட்டிருக்கு பாருங்க, குரங்குகளிடமிருந்து உங்கள் உடைமைகளை பாதுகாத்து கொள்ள. முதல்ல குரங்குன்ற தொல்லை கொஞ்சம் கூட இடத்துல, அதனால் வந்து இந்த உங்கள் உடைமைகளை வந்து பாதுகாத்து சொல்லி போட்டிருக்கிறோம். இதில் இருந்தால் சுற்றி வந்து ஃபுல்லாக மேலே தான், அதாவது இயற்கையை ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நான் நம்புகிறேன். ஃபுல்லாக பாருங்கள், இந்த இருக்கையில் வந்து அமர்ந்து கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேல் பகுதியால் ஏறி இப்போ நம்ம மேலே கூடாரங்கள் மாதிரி அமைப்பு இருக்குது. அந்த கூடாரத்தால் அங்கால போகலாம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்துக்கு நாங்கள் இப்போ போகிறோம். மேலே பாருங்க, கூடாரம் மாதிரி அமைப்பு இருக்குது. இப்போ அந்த படியால் ஏறி மேலே போகிறேன்.
அங்கே அப்படி வேலி தான் கிடக்கு.
இதுண்ட இந்த கல்லுக்கு பின் பக்கத்தில் வந்துட்டேன் பாருங்க. இங்கே குரங்களும் கொஞ்சம் நிற்குது. இதில் கொஞ்சம் சேட்டையில் கொஞ்சம் கூட தானே வேண்டேன். கல்லுக்கு கொஞ்சம் பின்னாலாம் நிற்கிறேன். பார்ப்போம், சரக்கிச்சண்டா சரி. இது வந்து அந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த கல்நாட்டிய குளத்துக்கு நான் வந்துட்டேன். கல்நாட்டிய குளம் பார்க்குறதுக்கு பச்சை பசையிலன்னு இருக்குது பாருங்க. இப்போ நிற்கிறது வந்து குளக்கரை, அதாவது குளக்கட்டில் நிற்கிறேன் நான். பச்சை பசையிலன்னு இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் நேரில் அப்படி இயற்கை அழகோட இந்த கல்நாட்டிய குளம் சூப்பராகவே இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள் பின்னுக்கு, ஏன்னா பின்னுக்கு எப்படி இருக்குன்ட்டு பார்க்குறதுக்கு ஆசை இருக்குது. அதே மாதிரி ஃபுல்லாக வந்து இந்த தாவரம் மாதிரி ஒன்று முளைச்சிருக்குது. நீங்கள் வந்தால் இங்கெல்லாம் கண்டிப்பாக வந்துட்டு போகணும். ஏன்னு சொன்னால் இது ஒரு நல்ல ஒரு இயற்கையால் ஒரு மனதுக்கு ஒரு திருப்தியை தரக்கூடிய ஒரு இடம் என்று சொல்லலாம். இது அதன் முன்பக்கம் பாருங்க, பெரிய கல்லுகள் பாறைகள் அப்படி இருக்குது. உருண்டு விழும் போல கிடக்கு பார்த்தா. அந்த குளத்துக்குள்ளே தூரம் வந்து யாரோ ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி இருக்குது. டைம் இருந்தால் நான் பேரை காட்டுறேன், நாங்கள போகலாமோ தெரியா. இதுக்குள்ளே பாருங்க. இங்கே வந்து இந்த கலாச்சார சீர்களுக்கு தடையாண்டு நிறைய இடங்கள்ல போட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் இந்த நிறைய பிரச்சனைகள் வர்றபடியாக. ஏன்டா அந்த முந்தி இந்த இடத்துல வந்து நிறைய லவ்வர்ஸ் வந்து கணக்கு பிரச்சனைகள் வர்றது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் வந்து இந்த லவ்வர்ஸ் வந்து வந்து போகிறபடியாக இதில் வெளியே போட்டிருக்கு கலாச்சார சீர்களுக்கு தடையண்டு. எல்லா இடமுமே மென்ஷன் பண்ணிருக்கிறோம். மரங்களுக்கு கீழே எல்லா இடமும் போட்டிருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் ஒரு டிசிப்ளினாக நடந்து கொள்ளணுமன்றதுக்காண்டி. இந்த குளக்கட்டை பாருங்க, அப்படியே அப்படியே போய்க்கொண்டே இருக்கலாம் போல. இந்த கரையால் நடந்து வரலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இப்படியான பல்வேறுபட்ட இடங்களோட, அதாவது பல்வேறுபட்ட ஒரு வித்தியாசமான இடங்களோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ வந்து மறக்காமல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அப்படி சொல்லிக்கொண்டிருக்கே மேல ஒரு வித்தியாசம் பறைய தெரியலை வீடியோவில் பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. சரி இல்லை, சரி விடுவோம். பாய். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.